சீசன் சீசனுக்கு மலர்கள் மலரும், இந்த சீசனில் தான் மலர்கள் மலரும் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்குது. அதே மாதிரி தான் தேர்தல் வந்த முன்னே சில விஷயங்கள் விஸ்வரூபம் எடுக்கும். அந்த மாதிரி தான் இப்போ புதுசாக வந்து கச்சத்தீவை மீட்க வேண்டும் அப்படிங்கிற ஒரு பிரச்சனையை கொண்டு வராங்க. கச்சத்தீவை மீட்க வேண்டும் அப்படின்னு சொல்லி மத்திய அரசுக்கு, அதாவது ஒன்றிய அரசுக்கு நாங்கள் அழுத்தம் கொடுக்கப்போம்னு சொல்லி தமிழகத்தில் ஒரு தீர்மானம் கொண்டு வராங்க. அதையும் வந்து சட்டசபையில் நிறைவேற்றுறாங்க. நாங்கள் வந்து மத்திய அரசை வந்து அழுத்தம் கொடுப்போம், எங்களுக்கு கச்சத்தீவை மீட்டு கொடுக்க வேண்டும் அப்படின்ட்டு. இது சாத்தியமா அப்படின்னா சாத்தியமே கிடையாது. ஏன்னா 50 ஆண்டுகளுக்கு முன்னாடி கச்சத்தீவை கொடுத்தாச்சு. கொடுத்ததை வந்து 50 ஆண்டுகளுக்கு பின்னாடி இப்போ வந்து கச்சத்தீவை எனக்கு கொடுன்னா முடியுமானா முடியாது. நாம் வந்து ஒரு இடம் இருக்குது, அந்த இடத்த வந்து ஒரு வித்துறோம். வித்துட்ட பின்னாடி ஒரு 20 வருஷம் 30 வருஷம் கழிச்சு ஐயோ நான் வித்துட்டேன், என் இடம் எனக்கு திரும்ப வேணும் அப்படின்னு சொல்லி நம்ம அந்த பணத்தை கொடுத்து கேட்டாலும் முடியுமா? பத்திரம் எழுதிடுவாங்க, பட்டா போட்டுருவாங்க. அதே மாதிரி தான் இன்னைக்கு கச்சத்தீவு வந்து அன்னைக்கு இந்திரா காந்தியும் கலைஞர் ஐயாவும் சேர்ந்து கொடுத்துட்டாங்க. கொடுத்த பின்ன இன்னைக்கு கச்சத்தீவை மீட்க வேண்டும் அப்படின்னா அது சாதாரண விஷயம் கிடையாது. ஏன்னா இது ரெண்டு நாட்டுக்குள்ள நடக்கிற பிரச்சனை. இன்னைக்கு தமிழகத்திலிருந்து ஒரு காவிரி நீரை பெற்று தர முடியல, கேரளாவில் இருக்கிற பெரியார் டேம் பிரச்சனையை தீர்த்து வைக்க முடியல, மேகதாது அணையுடைய பிரச்சனையை தீர்த்து வைக்க முடியல. இப்படி உள்நாட்டுக்குள்ள பக்கத்தில் இருக்கிற மாநிலங்களுக்குள்ள இருக்கிற பிரச்சனையை தீர்த்து வைக்க முடியல. இதில் எப்படி வந்து அடுத்த நாட்டுடைய பிரச்சனையை தீர்க்க முடியும்? ஏன்னா கச்சத்தீவை மீட்க வேண்டும் அப்படிங்கிறது வந்து ஒரு அரசியல் மட்டுமல்ல, ஒரு தேர்தல் யுத்தின்னு சொல்லலாம். ஏன்னா இங்கே கச்சத்தீவை மீட்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டாலே அடுத்து ஒரு போராட்டம் வெடிக்க ஆரம்பிக்கும். மக்கள்கிட்ட வந்து முதல் தெரிஞ்சுக்கணும், கச்சத்தீவை வந்து நம்ம தாரை வார்த்து கொடுத்துட்டோம், அது எப்படி திரும்ப வர முடியும்? அதுக்கு தான் சொல்றது, ஒரு இடத்த வித்த பின்னாடி அது திரும்ப வர முடியுமா அப்படின்ட்டு. இதைத்தான் செல்வ பெருந்தகையும் சொல்லியிருந்தாரு. செல்வ பெருந்தகை என்ன சொல்றாருன்னா, நாங்கள் கச்சத்தீவை மீட்கிறதுக்கு ஆதரவு கொடுக்குறோம், ஆனால் காங்கிரஸ் பீரியடில் இந்திரா காந்தி அம்மா கொடுத்தாங்க, அது தவறு கிடையாது, அது நியாயமானதான். ஏன்னா நம்ம கச்சத்தீவை கொடுத்துட்டு அதுக்கான நிலங்களை பெற்றுக்கொண்டோ அப்படின்னு சொல்லி செல்வ பெருந்தகை சொல்றாரு. அப்ப நம்ம கச்சத்தீவை கொடுத்து அதுக்கான ஒரு இடத்த வந்து பெற்றுக்கொண்டோம் அப்படின்ற ஒரு விஷயத்தையும் நறுக்கு வைக்கிறாரு. அப்ப இது எப்படி நம்ம வந்து மறுபடியும் கச்சத்தீவை மீட்க முடியும் அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு. ஏன்னா இது ஒரு அரசியல் தந்திரம் அப்படின்னு தான் சொல்லணும். இதே மாதிரி தான் நீ அடுத்து பாருங்களேன், கொஞ்ச நாள் வந்து நீட் தேர்வு பிரச்சனை வந்துடும். நீட் தேர்வை வந்து நாங்கள் ஒழிப்போம், நீட் தேர்வு வந்து கேன்சல் பண்ண வேண்டும் அப்படிங்கிற ஒரு பிரச்சனை வெடிக்கும். ஏன்னா 2026 தேர்தல் ஆரம்பிச்சிருச்சு. தேர்தல் ஆரம்பிச்சிட்டாலே அங்கங்கே தூசி படிஞ்சு கிடந்து குப்பைக்குள்ள கிடக்கிற மாதிரி கிடக்கிற பிரச்சனைகளை ஃபுல்லாக தட்டி எழுப்பி கொண்டு வந்தாதான் தேர்தலில் வந்து ஒரு பிரச்சாரத்துக்கான விஷயங்கள் கிடைக்கும். அந்த மாதிரி தான் இன்னைக்கு எல்லா கட்சிகளும் தூசி படிஞ்சு பல பிரச்சனைகளை தார்பாய் போட்டு மூடியிருப்பாங்க. அந்த பிரச்சனைகளை ஃபுல்லாக தூசி தட்டி எழுப்புனா தான் பிரச்சாரத்துக்கு தேவையில்லை. பிரச்சாரம் வேணும், பிரச்சாரத்தில் பேச வேண்டிய கருத்துக்கள் இருக்கணும். இன்னைக்கு திமுகவே வந்து தமிழகத்தில் நடக்க போகிறது சட்டசபை எலெக்ஷன். இதுக்கு வந்து பிஜேபியை தாக்குது. ஏன்னா இது அதிமுகவை தான் எதிராக தான் பிரச்சாரம் பண்ணணும். திமுக அதிமுகவுக்கு எதிராக பிரச்சாரம் பண்ணி தான் இங்கே வந்து சட்டசபை எலெக்ஷனில் வெற்றி பெற வேண்டும். ஆனால் திமுக பண்ணுறதெல்லாம் வந்து ஒன்றிய அரசு மத்திய அரசு தான் பண்ணிக்கிருக்கு. ஏன்னா இங்கு அதிமுக வலுவிழந்து விட்டது, கட்சி உடஞ்சிருச்சு, 4 3 செதறிடுச்சு, அதனால் வலுவிழந்து போச்சுங்க. இந்த கட்சியை பேசி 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 ஜெயிக்க முடியாது. ஆனால் அதே இது மத்திய அரசை வந்து பேசணும்னு வச்சுங்க, நமக்கு வெற்றி கிடைக்கும். அப்படிங்கிறனால தான் இன்னைக்கு கச்சத்தீவு பிரச்சனையை கொண்டு வராங்க. இதுக்கு தான் அண்ணாமலையும் சொன்னார். இதே இது அந்த கச்சத்தீவு பிரச்சனைக்கு சட்டசபையில் வானதி சீனிவாசனும் ஆதரவு கொடுத்தாங்க, கச்சத்தீவை மீட்க வேண்டும் அப்படின்ட்டு. இவரும் ஆதரவு கொடுக்கிறார் அண்ணாமலையும். ஆனால் ஒரு விஷயத்தை சொல்றாரு, தமிழகத்தில் பாலியல் சீண்டல்கள் அதிகமாயிடுச்சு, பெண்கள் குழந்தைகளுக்கு பாதுகாப்பே இல்லை, சட்டம் சீர்குலைஞ்சு கிடக்கு, இங்கே வந்து மாற்று ஜாதிக்காரங்களுக்கு வந்து வன்முறைகள் வெடிக்குது, அவங்க திருட்டு சம்பவங்கள் நிறையா நடக்குது, இதெல்லாம் விட்டுவிட்டு அவங்க கச்சத்தீவு மீட்போம் அப்படிங்கிறாங்க. முதல்ல வந்து இந்த பிரச்சனையை தீருங்க அப்படிங்கிற மாதிரி அண்ணாமலை சொல்றாரு. அப்போ நாட்டில் எவ்வளையோ பிரச்சனைகள் இருக்கும்போது அதை தீர்க்கிறத விட்டுவிட்டு கச்சத்தீவுக்கு போனால் என்ன அர்த்தம் அப்படின்னா, இன்னைக்கு கச்சத்தீவு பிரச்சனை பேசினாதான் மீனவர்களுடைய வாக்குகளை பெற முடியும். அடுத்து நீட் தேர்வு பிரச்சனை வந்துடும், நீட் தேர்வு வந்து ஒழிக்கணும் அப்படின்ட்டு. அதனால் என்ன ஆகும்னா மாணவர்களுடைய வாக்குகள் வந்துடும். இப்படி தான் வாக்குகளை பார்க்க சேகரிக்கிறதுக்காக பல யுக்திகளை இந்த பல அரசியல் கட்சிகள், தமிழகத்தில் இருக்கிற பல அரசியல் கட்சிகள் பல பிரச்சனைகளை கிளப்பி விடுறாங்க. மக்களும் இதை பற்றி சரியாக அறியாமல் வாக்குகளை தவறான கட்சிகளுக்கே வாக்களிப்பாங்க.